வணக்கம். இப்போ பார்த்தோம்னா நிறையா பேர் அண்ணன் SR தமிழனை பற்றி பேச சொல்லியிருந்தீங்க. தேவரையா கொள்கை வழியாக போனவர், நேதாஜி பாதையை கடைபிடித்தவர் அண்ணன் SR தமிழன். தேனி மாவட்டத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர். அவரை மாதிரி ஒரு ஆள் கிடைக்கணும்னா கண்டிப்பாக தேனி மாவட்டத்தில் வந்து அவர் வாழ்ந்த காலகட்டத்தில், அப்படி இப்போ அவர் இல்லை நம்ம கூட, அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் முழுக்க முழுக்க தேவரையா பாதையில் பின்பற்றினவர், நேதாஜி வழியில் கடைபிடித்த தேனி மாவட்டத்தில் வேற்றுப்பாடு இல்லாமல் நம்ம தேவரினத்தில் எல்லாமே ஒற்றுமையாக இருந்து அவ்வளோ கூட்டங்கள், மக்கள் படை எல்லாமே நல்லா பயங்கரமாக ஒரு போராட்டம் சரி, ஒரு ஆர்ப்பாட்டத்துலேருந்து எல்லாமே அவ்வளோ நல்லா செயல்பட்டுச்சு. அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு இப்போ பார்த்தோம்னா ஒரு மணிமண்டபம் கிடையாது, ஒரு சிலை கிடையாது தேனி மாவட்டத்தில். ஆமாம், கண்டிப்பாக ஒரு நம்ம SR தமிழன் அவருக்கு வந்து கண்டிப்பாக சிலை வைக்கணும். அனைத்து இளைஞரும் அவர் வரலாறை படிக்கணும், பாட புத்தகத்திலே கொண்டு வரணும் கண்டிப்பாக. ஆனால் அவர் எல்லா மக்களுக்கும் நல்லதாக பண்ணியிருக்காரு. தேனி மாவட்டத்தில் இப்படி ஒரு சிறந்த போராளியை வந்து கண்டிப்பாக நம்ம கைவிட்டோம். ஆமாம், நம்ம வந்து அழிவுக்கு வந்து போட்டி பொறாமை ஈகோ இந்த மாதிரி இருந்தாலே நம்ம வந்து இருக்கலே தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் நம்ம வந்து ஸ்ட்ரென்த்து கூடுதல், கள்ளர் மறவர் கூடுதல் தேனி மாவட்டத்துக்குள்ளே. ஆனால் நமக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையே. ஒற்றுமையாக இருந்தால் எவனாச்சும் வருவானா? இல்லை கேட்குறேன். நம்ம ஒற்றுமையாக இருந்தால் பக்கத்தில். ஆனால் SR தமிழன் ஒரு ஒற்றுமையை வச்சுருந்தார், அவர் கட்டுப்பாடுக்குள்ளே வச்சுருந்தார் எல்லா விதத்தையும். ஆனால் அவர் இல்லாத காரணத்தால் இப்போ வந்து பார்த்தோம்னா யாருமே ஒற்றுமை இல்லாமல் நமக்குள்ள வீரத்தை கட்டிக்கிறது, அருவாளை தூக்கி மல்லு கட்டுறது யார்? மாற்று சமுதாயத்துக்கு கூட கூட மல்லு கட்டு வராது. நமக்குள்ள நீ பெருசா நான் பெருசா அப்படி இப்படின்ட்டு அது நிறையா நடக்குது நம்ம சமுதாயத்துக்குள்ளே. வெட்டிக்கிட்டு குத்திட்டு மல்லு கட்டி அதில் இது என்ன கிடைக்குது இல்லை கேட்குறேன். உள்ளுக்குள்ளே மல்லு கட்டுறது. இப்படி நம்ம மல்லு கட்டி பிரிஞ்சு பிரிஞ்சு போனோடனே மாற்று சமுதாயத்துக்கு வந்து இது ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருது. வந்தோடனே சரி அவங்களுக்குள்ளே அடித்து மல்லு கட்டி கிடக்காங்க. நம்ம ஒற்றுமையாக இருந்தா அவங்களா சிங்க கூட்டம் மாதிரி SR தமிழன் வெளியில் போகிறவங்க அவங்க ஒரு ஒரு பஞ்சாயத்துனா அங்கே இல்லை, அங்கே ரோட்டை மறிச்சு உட்காருவாங்க. இப்போ கம்பத்தில் ஒரு பிரச்சனைனா அங்கே தேனியில் காணாவளக்கில் ரோட்டை மறிப்பாங்க. வருஷநாட்டில் ஒரு பிரச்சனைனா அண்ணா நகரில் ரோட்டை மறிப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படி அவர் இருந்த காலத்தில். என்ன செய்ய, இப்போ இல்லை, ஒற்றுமை இல்லையே, என்ன செய்ய? நம்ம பார்த்தோம்னா இன்னொரு முக்கியமான விஷயம், தேனி மாவட்டத்தில் SR தமிழன் அவர் இருந்த காலத்தில் ஃபுல்லாக மாவட்டம் முழுக்க புலிக்கொடியும் பறக்கக்கூடாது, தேனி சிட்டிலேயும் புலிக்கொடி பறக்கும். இப்போ பார்த்தோம்னா நம்மளால் புலிக்கொடியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நமக்கு அந்த கொடி பறக்கிறதுக்கு பர்மிஷன் இருக்குது. மாற்று சமுதாயத்தில் இருக்க ஒரு அமைப்பு ஒரு கட்சி வச்சுறவங்களுக்கு ஃபுல் அலோடு இருக்குது. தேனி ஃபுல்லாக அவங்க சமுதாய கொடியை பறக்க விட்டுக்குவாங்க. நமக்கு SR தமிழன் ஒரு நினைவு நாளுக்கும் சரி, பிறந்த நாளுக்கும் நம்ம கொடி ஊன்னா பிட்டு பிட்டாக இருக்கும். இங்கிட்டு பாதி கொடி ஊனியிருப்போம், பாதி இதை அளவோடு தரமாட்டாங்க, கலவரம் வந்துடும், அது வந்துடும். ஆனால் மாற்று சமுதாயம் பார்த்தோம்னா சுற்றி கொடியை பறக்க விட்டுருப்பாங்க. ஒன்று சொல்லிக்கிட்டேன், இதே நம்ம ஒற்றுமையாக இருந்தால் கொடி இங்கே இல்லை, மாவட்டம் முழுக்க பறக்க விடலாம், எல்லா சிட்டிலையும் பறக்க விடலாம் கொடியை. தேனி மாவட்டத்தில் சின்னமனூர்லேருந்து கம்பம் வர அங்கேருந்து ஒற்றுமையாக இருந்தால் நம்மளால் ஒரு உதாரணம் இதுதான், ஒரு கொடி கம்பத்தை நம்மளால் அந்த எப்படி அவர் ஏந்தின புலிக்கொடியை நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டுக்கும் புது பஸ் ஸ்டாண்டுக்கும் கூட நம்மளால் எப்படி சொல்ல ஊனி வரிசையாக கொண்டு போக முடியல. அதெல்லாம் எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. ஆனால் அது மாற்று சமுதாயம் பார்த்தோம்னா கொடியை பறக்க விடுறது என்ன, அவங்களுக்கும் எல்லாம் அலோடு இருக்குது. நமக்குள்ளே இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிட்டு ஒரே சமுதாயத்துக்குள்ளே கடந்தோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இன்னும் அழிவை நோக்கி தான் நம்ம போவோம், முன்னேறலாம் போக மாட்டோம்.